ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க உங்க Durga Gandhi, Shobika, Rithika. இன்னைக்கு என்ன vlogன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி shopping.
தீபாவளி Shopping போலாம் போலாம். தீபாவளி ஷாப்பிங் தான் இந்த vlogல வந்து நீங்க பார்க்க போறீங்க. போன வருஷம்லாம் பல மாசத்துக்கு முன்னாடியே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து தைச்சு வச்சுக்கிட்டு இது எப்படா தீபாவளி வரும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் தீபாவளி வாரத்துக்கு பக்கமா தான் போய் எடுக்கிறோம்.
அஞ்சு நாள் தான் இருக்கு இன்னும்.
ம் சரி வாங்க, நாங்க என்ன ட்ரெஸ் எடுக்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம்.
தேர்ட்டி சைஸ்
பட்டாசு அடிக்கிறதுக்கு தீபாவளிக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கலாம்.
சராரா
ஆ ஆ இப்ப இவங்க இவங்களுக்கானா?
தேர்ட்டி சைஸ் போட்டுக்கலாம்.
ஆ டுவெண்ட்டி எயித்து கொடுங்கண்ணா. இல்லைன்னா தேர்ட்டி பார்க்கலாம்.
சைஸ் கார்டு
ஆ
ஃபெராரி. ஃபெராரி இல்ல, சராரா.
ம்
சோபிக்கு தேர்ட்டி எயிட் இருக்காண்ணா சைஸ்
சராரா.
சராரா.
இருக்கா? அந்த நம்ம ஃபாலோவர், அதனால சூப்பர் சூப்பர் ட்ரெஸ் எடுத்துருவாரு ஒரு நம்பிக்கை. அப்படிதான் எடுத்துருவாரு. இந்த மாதிரி இருக்கும் சோபி.
ஏ பிளாசோ
ஏன் இவங்கெல்லாம் நல்லா தான்.
ஏம்மா?
அது ஒண்ணு போட்டு பார்ப்போம், அழகா.
டாடி எங்க?
கொஞ்சம் கிராண்டா
அப்பா சொல்லு உடனே.
கிராண்டா இருக்கு பாரு. இங்க பாரு, இங்க பாருங்க எப்படி இருக்கு. வேற லெவல்ல இருக்குல்ல. என்ன டீசெண்டா, கொஞ்சம் மாடர்னா, மாடர்ன் ட்ரெஸ். அதான் பாரு, அந்த ஆன்ட்டி சொல்றாங்க பாரு.
நாங்க வே
நான் சரி, நான் தான் சொல்றேன். அங்கிள் அங்க அந்த ஆன்ட்டி சொல்றாங்க பாரு.
அவ அந்த ட்ரெஸ் தான் வேணுங்கிறா, நாங்க தான் வேண்டாம்னு சொல்லி. அதுக்குதான் அந்த அண்ணன் வந்து இது சூப்பரா இருக்கும் எடுத்துக்கோ அப்படின்னு இருக்காரு.
இங்க பாரு, வேற லெவல்ல இருக்கும். நீ வேர் பண்ணி பாத்தியா? வேர் பண்ணியா?
ம்
ஆ ம் வேற.
அங்க நின்று அங்க அங்க
ஏய், இந்த கலர் எப்படிங்க இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
இந்த கலர் வேணாமா? குட்டி கலர் நல்லா இருக்கானா கலரு? ஆனா தீபாவளிக்கு இருக்கிற மாதிரி இல்லையே. ஏ கை வைப்போம்ல, போட்டு வந்து காட்டுறேன். நல்லா இருக்கா? என்கிட்ட இருக்கிற கலர் மாதிரியே இருக்கு.
ஆல்ரெடி அம்மா கிட்டே இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கு.
எப்படி?
என் மக தான் செலக்ட் பண்ணான் இந்த ட்ரெஸ். யார் செலக்ட் பண்ணா? எங்க வீட்டுக்காரர். நீ தானேங்க? ஆளாளுக்கு ஒண்ணு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு எது பிடிக்குன்னு எனக்கே தெரியல. ஏங்க இங்க எங்க வீட்டுக்காரர் கிஃப்ட் வாங்குறது நிக்கிறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து தீபாவளி கிஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து Dress காமிச்சிடலாம். இன்னைக்கு நாங்கள் யாருக்கெல்லாம் Dress எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு, சோபிகாவுக்கு, ரித்திகாவுக்கு, நாங்கள் மூணு பேத்துக்கு மட்டும் தான்.
நான் ஷோபிகாவா இருக்கேன்.
என்னாச்சு? பேர் மச்சல் தான். சரி ஓகே, எங்கள் மூணு பேத்துக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷாப்பிங் வந்து பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டுக்காருக்கு எடுக்கல. பாட்டிக்கு வந்து ஒரு சாரீ நான் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் ட்ரெஸ் வந்து தென் வந்து எங்களுக்குலாம் எடுப்போம். அதெல்லாம் வேற பிளானாக மாறிடுச்சு. அதனால எல்லாமே இந்த vlogல பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மூணு பேருக்கு எடுத்த ட்ரெஸ் இந்த vlogல பாருங்க. அடுத்தடுத்து யாருக்கு எடுக்க போறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்த vlogல பாருங்க. சரியா? இப்போ யாரோட ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் காமிக்கிறீங்க?
ஆ, இதுதான் என்னோடது. நான் தேர்ட்டி எயிட்ங்கிறத பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
நான் இதுதான் தேர்ட்டி.
ஃபர்ஸ்ட் எடுத்தது ஃபர்ஸ்ட் நான் டன் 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 டன்.
எனக்கு முக்கியம் இந்த கிஃப்ட் தான்.
இது சல்வார்.
ம்
சல்வார் தான் எடுத்திருக்கேன் நான். Because ஏன்னு எனக்கே தெரில எனக்கு.
பிகாஸா?
ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தி எனக்கு சல்வார் தண்ணி சூப்பராக இருக்குன்னு சொன்னான்.
ஆ அம்மா சால் வைக்கணுமா சல்வார்ல?
எனக்கு ஆசை வந்துருச்சு அந்த மாதிரி.
சால் இல்லையா அதுக்கு?
தான் இதுக்கு இல்லை
ஓ சரி சரி, சால் இல்லையா?
சல்வார். ஐயோ இது இப்படி.
ஆ கீழே வந்து பாவாடை மாதிரி ஒரு பேண்ட்.
அப்புறம் ஒரு பேண்ட்
இது பேர் என்ன?
சல்வார்.
சல்வார் பேண்ட். சல்வார் சட்டை, சல்வார் பேண்ட்,
இது குஜராத் மாதிரி.
குஜராத் மாடல்.
ம். அது சூப்பராக இப்படி சூப்பராக இருக்கிற சல்வார் சரி நீ எப்படி இருப்பேன்னா எனக்கு ஆசை வந்துருச்சு. அதனால நான் சல்வார் தான் எடுத்துருக்கேன், சூப்பராக இருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னேன். சரி நான் சொன்னேன், நானும் எடுத்துக்கண்டி பிங்க் கலர்.
நீ போய் சொல்லுவியா? நாளைக்கு ஸ்கூல்ல போய் சொல்லுவான், நானும் சல்வார் தான் எடுத்திருக்கேன், சூப்பர். ஆனா சோபிக்கு இந்த ட்ரெஸ் போட்டு சூப்பரா இருந்துச்சுல்ல, அந்த கலர் வந்து நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
நாங்க ஃபர்ஸ்ட் போறப்ப என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, ஒரு ஜீன் ஒரு ஜீனு டிஷர்ட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்க போனது இது பிடிச்சிருச்சு. இதுவுமே அப்படி ஒன்றும் சேஃப்டி தான் இல்லைங்க, பட்டாசு வெடிக்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா நமக்கு டிசைன் எம்ப்ராய்டிங் பண்ணிட்டு இதுல வந்து இந்த கண்ணாடி மாதிரி மிரர் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு கையுமே இருக்கு. இந்த இடத்துல வந்து நமக்கு ஓப்பன் டாப் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா மாதிரி டைப் தெரியுது, ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் டாப் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து இந்த ஸ்பாஞ்ச் வச்சிருக்காங்க, சாஃப்டா இருக்கிறதுக்காக ஸ்பாஞ்ச் வச்சிருக்காங்க. கை எங்கம்மா? அந்த எங்க இருக்கா?
என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் சாஃப்ட் வச்சிருக்காங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா கையுமே வந்து இருக்கு. இப்படிதான் இருக்கு. சிம்பிளா இருந்தாலும் போட்டதுக்கு அப்புறம் நல்ல ஒரு நீட்டா ஒரு சூப்பர் லுக்ல இருந்தது. ஷோபிக்கு நாங்க நான் ஒரு மூணு மூணு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி எடுத்தோம். நாலு நாள் எடுத்தோம்ல, நாலு நாள் செலக்ட் பண்ணோம்.
ம்
அதுல ஃபைனலா இந்த ட்ரெஸ் தான் வந்து சோபிக்கு சூப்பரா இருந்துச்சு.
எனக்கு அந்த ஒயிட் ரொம்ப பிடிச்சா டைட்டாக இருந்துச்சு.
அம்மா, எனக்கு எத்தனை ட்ரெஸ் எடுத்தோம்?
ம் ஒண்ணுன்னு தான். இந்த சல்வார் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். பரவாயில்ல தான் இல்லை, ஒர்த்து தான் இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ நீங்க காமிங்க, லைனா வரலாம்.
நம்ம ரெகுலராக பாப்பா எடுத்தோம்னா மூவாயிரம் மூவாயிரத்தி நூறுரூவா ஆகும்.
ஆமா, இந்த தடவை தான் சோபிக்கு தீபாவளிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ட்ரெஸ்ஸு உலக சாதனை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம்.
நாலாயிரம் ரூபா பக்கமாகும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே இந்த நாட்டு இருக்கு. இந்த நாட்டு எந்த ஃப்ரண்ட்ல கட்டுறதா பேக்ல கட்டுறதான்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
இல்ல இல்ல, அது சும்மா சும்மா அப்படியே
ஆ, தொங்கிக்கிட்டே தான் இருக்குமா? சரி சரி.
அப்படியே இந்த சைடு ஒரு கட்டு, அந்த சைடு ஒரு கட்டு, அப்படியே மண்டைக்குள்ள போட்டு.
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை தைக்க வந்து கொடுக்கணும். சோபிகோட ட்ரெஸ் காமிச்சாச்சு. அடுத்தது நீதான்.
நீங்க. எனக்கும் அதே மாதிரி தான் கிராப் டாப்.
அதான் இந்த கதையை நான் சொல்லிடுறேன். சோபிகாக்கு ட்ரெஸ் போட்டு சூப்பரா இருந்தனால ரித்திகாவுக்கு அதே கலர் தான் எடுக்கணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ரித்திகா வந்து ஒரு பிளாக் கலர் வந்து பிளான் பண்ணியிருந்தா. ஆனா அந்த பிளாக் கலர் எடுக்கிறதுக்கு அந்த அதான் சோபி உனக்கு ஷால் வைக்கல, நான் ஷால்
அம்மா, எனக்கு ஷால் வந்துருச்சு.
சரி, ஷால் நல்லா இருக்காது, அது பிளைனா இருக்கு, நல்லா இருக்காது.
பார்த்தேன். நெட்டட் ஷால்.
நீ தான் வைக்கணும்.
சரி, ட்ரெஸ் காமி. அதே சேம் ட்ரெஸ் தான்.
நெட்டு போட்ட ஷால்.
இங்க பாருங்கடா, சேம் ட்ரெஸ்.
வெயிட் பண்ணுங்க, நான் தான் காமிப்பேன்.
சரி காமி காமி.
கொடுங்க.
என்ன ஃபர்ஸ்டே அக்கா காமிச்சிட்டாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, நான் வேற மாதிரி காமிப்பேன்.
ம் ஓகே,
ம் சரி போதும்.
ம், அவ்வளோதான், அப்படியே இருக்கணும்.
சரி ஓகே. இதான் பார்த்தீங்கன்னா ரித்திகாவோட ட்ரெஸ். ஒரு புது ட்ரெஸ் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூறு. ரித்திகாவுக்கு எப்பயுமே ஐநூறுரூவாய்க்கு மேலே ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்க. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுத்திருக்கேன் தங்க மிட்டாய்க்கு. எப்பயும் சோபிக்கு தான் அள விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த தடவை சோபிக்கா ஒரு முந்நூறுரூவா ஜாஸ்தி. ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சோபிக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆமாம் தானே?
ஆமாம்.
எடுத்ததே இல்லை. எப்பயுமே ரெண்டு செட்டு மூணு செட்டு எடுத்துருவோம். இன்னைக்கெல்லாம் நிற்க முடியல, செம்ம கூட்டம், கால் வலியான கால் வலி. சோபிக்காவே ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு எப்படா போவோன்ட்டு. ஆமா தானே?
அது அம்மா வந்து எடுத்துட்டே இருக்கிறாங்க.
சரி, பாக்ஸை மடிச்சு.
அம்மா ரெண்டு சுடிதார் எடுக்கிறதுக்கு அம்மா அவ்வளோ நேரம் பண்ணாங்க.
ஆமா.
ரெண்டு சுடிதார் எடுக்கிறதுக்கு அம்மா ரெண்டு மணி நேரம் பண்ணாங்க.
எனக்கு கால் வலி, பசி, ஐயா ஐயா மயக்க போடுறாங்க.
நாங்களே ஒரு மணி நேரம் தான் பண்ணோம்.
ம் சரி, இப்போ என்னோட டேர்ன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வே மடிச்சு வை, நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ம், வெயிட் பண்ணுங்க, நான் மடிச்சு வச்சிடுறேன். ஆ,
இந்த ட்ரெஸ் யார் செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
Done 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 done.
it's me.
Rithika தான் செலக்ட் பண்ணுச்சு. ஆனால் கலர் நான் தான் செலக்ட் பண்ணேன். நான் தானே கூப்பிட்டு சொன்னேன் இந்த கலர் வந்து பாப்பாங்க ட்ரெஸ் கலராக இருக்குது அப்படின்னு.
ம்
ரித்திகா ஆமாம் ஆமாம் அப்போ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துருங்க அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ் எதுக்காக ரித்திகா எனக்கு செலக்ட் பண்ணேன்னு கேட்டால் இந்த மணிக்காகவும். இதில் இந்த மணி இருக்கான், ரித்திகா விளையாடுமா அதனால. ஆனால் இதை போட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு ஒரு டீசெண்டான கிளாஸி லுக்கெலாம் இல்லை, ஒரு டீசெண்டாக ஒரு நல்ல லுக் இருந்துச்சு இல்லைங்க?
Classy look கொடுத்தது.
எப்படிங்க இருந்துச்சு போட்டதுக்கப்புறம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருந்துச்சு.
ம்
மெயினாக எனக்கு இதோட ஷால் ரொம்ப பிடிச்சிது. இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றா தான் காமிப்பேன், ஏன்னா என்னதில் தான் நிறைய காமிக்கிறது. இங்கே பாருங்கள் ஷால். இந்த ஷால் வந்து இந்த சைடு வந்து நமக்கு ஒர்க் இல்லை, இந்த சிங்கிள் சைடு தான் ஒர்க் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? அங்கே பாருங்களா, நல்லா சூப்பராக செம்மையாக கொடுத்துருக்காங்க.
ம்
இங்கே பாருங்க, அது காட்டன் மெட்டீரியல் வந்து இது இது மடிமா குண்டு மிட்டாய். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு.
நான் தான் இது.
பேண்ட்டில் வந்து கீழே வந்து நமக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக ஒரு பட்டியாலா பேண்ட் மாதிரி தான், நார்மல் பேண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க.
பட்டியாலாவா?
நான் இந்த ட்ரெஸ்ஸு கொடுக்குற பேண்ட்டெல்லாம் நான் வந்து போட மாட்டேன், நான் லெகின் போட்டுப்பேன்.
இது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பிக்சருக்கு வரலாம். ஓகேவா?
ம்
ஃபைனலாக என்னோட டாப் இங்கே பாருங்க. இங்கே நல்லா இருக்காங்க. நான் வேற ஓவராக சொல்லிட்டு இருக்கேன் சூப்பராக இருக்குன்னு.
ம் நல்லாயிருக்கு.
எனக்கும் பிடிச்சிருக்கு. போட்டது உடனே எனக்கு பிடிச்சது. அங்கே கடையில் அந்த அக்காவே சொன்னாங்க, இந்த இதுதான் உங்களுக்கு நல்லா நீட்டாக டீசெண்டாக சூப்பராக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட தீபாவளி ட்ரெஸ். எப்படி இருக்கு?
ஆனா எங்க மூணு பேத்துக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்.
ஒரே மாதிரி நாங்கள் எடுக்கிற பிளான்ல நாங்கள் போகவே இல்லை. ஆனால் அமைஞ்சது அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. எல்லாருக்கும் ஒரே கலர். ஏமா ரித்திகாக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் அந்த அந்த பிள்ளைக்கு அந்த கலர் அமைஞ்சது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையிலுமே அந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதனால இது நல்லா டைட் வச்சு ஃபிட்டாக அந்த ட்ரெஸ்ஸு போட்டோம்னா செம்மையாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு.
அம்மா, நீங்க ஜிம்முக்குலாம் போயிட்டு வந்து இதை போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஏன் இப்போ நான் நான் ஏன் ஜிம்முக்கு போகணும்?
அம்மா எப்ப ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சாரு?
நான் கொஞ்சோண்டு ஓடுது தொந்தி கொஞ்சோண்டு வந்துருச்சுன்னு அந்த பிள்ளை பாருங்க, லெமன் சைஸுக்கு தொந்தி வந்துருக்கு.
அம்மா, நான் ஒண்ணுக்கு.
அப்புறம் நம்ம கழுத்தும் பார்த்தீங்கன்னா இந்த வி ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து சூப்பராக இருக்கு. என்னோடது என்னோடது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா
ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஆனால் ஒர்த்து தான் அது. ஏங்க நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லாயிருக்கு.
இது எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போதைக்கு இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்.
ஓகே ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்தாம்மா இன்னும் இருக்கு இரு.
ஐயோ, இன்னும் இருக்குதா?
அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு செட்டு சுடிதார் எடுத்தேன். எனக்கு அந்த தீபாவளி ஷாப்பிங் பண்ணும் மாதிரி இல்லை. நான் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போட்டு பார்த்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபுல் டைட் இல்லைங்க. அது நல்லா இருந்துச்சு இல்லைங்க?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆனால் டைட்டு. என்னோட சைஸ் எல்லு, அது வந்து எம்மு.
சைஸு உங்களுக்கு சேர்ந்த சைஸ் இல்லை.
எனக்கு மூச்சே விட முடியல, அந்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த கிளாத்துலேயே ரொம்ப நேரம் தேடி கண்டுபிடிச்சி அந்த பிள்ளைய நீ வந்து துணி எடுத்து கொடுக்குறத சாப்பிட்றதுக்கு போகணும். நாங்கள் ஒரு பிள்ளைய கொடுமைப்படுத்தி இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம். ஆனால் அந்த கலரும் நல்லா இருந்துச்சு.
ம்
இந்த மாதிரி ஒரு கலர் நான் போட்டதே இல்லை என் வாழ்க்கையில். இன்றைக்கி தான் போடுறேன். இது என்ன கலரு?
இல்லைம்மா, இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க.
இது ஒரு மாதிரி dark green with light green
இந்த ஷால் தான் இந்த கலரில் போடல.
இது கிரீன் இல்லைம்மா, இது பேர் என்னமோ ஒரு ஏதோ.
கலந்து
பச்சை பயிறு கிரீன்.
சரி பாப்பா சொன்ன மாதிரி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு சுடிதார் செட்டு தான்.
பச்சை பயிறு கிரீன்.
நமக்கு நார்மல் சுடிதார் செட்டு தான் வருது. இதில் நமக்கு சும்மா ஒரு ஜிகு ஜிகுன்னு டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங் போட்டு விட்ருக்காங்க. இது என்னது, ஏதோ ஒரு க்ரீன் சொல்லுவாங்க, fluorescent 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 green fluorescent green ஏதோ ஒன்று.
நல்லா கிளாத் இருக்கு,
இந்த க்ரீன் பேர் சொன்ன தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த செட்டு சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெகுலர் சல்வார், அப்போ நார்மல் சுடிதார் தான்.
நல்லா கிளாத் கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி அறநூறுபா இந்த சுடிதார் செட்டு.
அம்மா, இதில் நல்லா ஸ்டைல் கொடுத்துருக்காங்க, சாஃப்டாக இருக்குது.
ம் சாஃப்டாக இருக்கா?
நான் போட்டுக்கிறேன், அதை நீங்கள் போட்டுக்கோங்க.
அடுத்ததான் பார்த்தீங்கன்னா இது பேண்ட், நார்மல் பேண்ட் தான். கீழே வந்து நமக்கு இந்த இங்கே கொடுத்துருக்கிற டிசைனையே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
எம்ப்ராய்டிங்
அப்புறம் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் கொடுத்துருக்கு. இது என்ன கலருமா?
பர்பிள், ஊதா
பர்பிள்.
Pepsi Pepsi colour Pepsi கலரில் கொடுத்துருக்காங்க.
colour, ஊதா.
பெப்சி ப்ளூன்னு தாங்க சொல்லுவாங்க அதை
பெப்சியா?
ம்.
அப்படியா? இல்ல, பர்பிள் தான் இருக்கு.
அப்படின்னு சொல்லி ஒரு ஷாலு. மெயினாக இந்த ட்ரெஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த ஷால் வந்து ரொம்ப ப்ராடாக இல்லை. எனக்கு வந்து பெரிய ஷாலாக இருந்துச்சுன்னா இது கழட்டிட்டு கழட்டிட்டு உழுவுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக குட்டி ஷால்னா நம்ம பாருங்க இப்படி அடக்கி நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கலாம்.
அம்மா பெரிய ஷாலா?
அதனால இந்த ஷால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு.
அம்மா இந்த ஷால் பெருசா இருந்துச்சுன்னா நான் பெட்ஷீட் மாதிரி போட்டுப்பேன்.
பெட்ஷீட் ஆமாம், இந்த பிள்ளை என் ஷாலெல்லாம் வாங்கி வாங்கி பெட்ஷீட் தான் போத்திக்கும். சரி, இந்த நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் மூணு பேர்த்துக்குமே ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. அதில் பக்கத்தில் நாங்கள் தெரியுமா, எங்கள் மூணு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்தாச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுக்கல. எப்போ எடுக்க போகிறோம்னு தெரியல. நாளைக்கு ஏதாவது டைம் கிடைக்கிறப்ப கேப்பில் தான் எடுக்கணும். எப்பயுமே நாங்கள் வந்து தீபாவளிக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்து வந்துடுவோம் இல்லைங்க.
ம்.
இன்னைக்கு பத்து மணிக்கு போய் எடுப்போம்.
ஆமா.
நான் பத்து நாளைக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்து வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். வளையல் மணின்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்போம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே தீபாவளிக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் போனோம். செம்ம கூட்டம், இவ்வளோ கூட்டம் நாங்கள் பார்த்ததே இல்லை தீபாவளி டைமில்.
எனக்கு காலு வலிக்குது.
காலெல்லாம் வலிக்க
அங்க சேரும் கொடுக்கவே இல்லை. ஐயோ காலு வலிக்குது. ஓ
சேர் கொடுக்கலையா?
சேர் கொடுக்கலையா.
அத்தனை பேர் வராங்க, சேர் வாங்கணும். என்ன நீங்க ஓனர் போங்க ஓனர், Siva Textiles owner.
என்ன ஓனர் யாரு? Siva textiles.
ஐயோ என்னடா தயவு செஞ்சு தீபம் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா ஒரு இரநூறு ஆயிரம் சேர் வாங்கி போடுங்க, அப்பதான் உட்காரணும்.
அந்த ஆயிரம் சேர் கடைக்குள்ள போட்டா துணி எங்க போய் எடுப்பாங்க? சேர் போட்டு
துணியை அவங்க வந்து நம்ம ஒருத்தங்க வந்து நம்மகிட்ட கேட்பாங்க, இந்த இந்த துணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா உக்காந்து எடுக்கிற மாதிரி துணி எடுக்க முடியாதாங்க? எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
எப்படி எடுக்க முடியும்?
நகை கடையில் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்கும்.
எவ்வளோ நேரம் நிக்க வச்சாலே சீக்கிரம் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ அது வேணா உண்மைதான்.
மணிக்கணக்கில் நின்னுட்டு இருக்காங்க.
எவ்வளோ கூட்டம் தெரியுங்களா? இங்கன்னு இல்லை, டவுன் ஹால் எல்லா கடையிலையும் கூட்டம். நாங்கள் போனது காந்திபுரம் தான் போயிருந்தோம். இங்கே டவுன் ஹாலில் நேத்திக்கு போயிருந்தோம், அங்கேயும் ஃபுல் கூட்டம். ஞாயிற்றுக்கிழமெலாம் சரியான கூட்டம், சொல்ல முடியாத அளவுக்கு. ஞாயிற்றுக்கிழமெலாம் பாப்பாங்களை கூப்பிட்டு போயிருந்தா அவ்வளோதான் நட்டுக்குது. சோபிகா நினச்சி பாரு என்ன இருக்கும்.
ம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கினதுக்கு எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வாங்கினதுக்குங்க?
ஒரு ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டு, பிளாஸ்டிக் பக்கெட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா இந்த பக்கெட் வந்து ஃப்ரீ.
இல்லம்மா ஒரு ரூபா.
ஒரு ரூபான்னு அதில் விலை போட்டிருக்காங்க.
வெயிட் பண்ணுங்க.
அடுத்தது ஐயாயிரத்துக்கு வாங்கினாவா?
இதை நான் அடிக்கிறதுக்கு நான் சொல்றேன் இருங்க. இதை நான் அடிக்கிறதுக்கு இது வந்து விசிலா?
ம்
ஆ விசில். இது வந்து அண்டா. அண்டா. இது வந்து இது வந்து குண்டா, இது வந்து அண்டா.
இது ஒரு மூடி இருக்கும் பாரு.
இது ஒரு முடி.
ம் ஐயாயிரம் ரூபா ஒருத்தர் இருக்கிற சி ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினோம்னா இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக தராங்க. இது வந்து நமக்கு வடை சட்டி, ஒரு குட்டி வடை சட்டி. இது நமக்கு கிண்டுறதுக்காக ஒரு கரண்டியும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இதை வந்து நம்ம இந்த விசில் போட்டு மூடிக்கலாம். ஏதாவது ஒரு பொரியல் கிரியல் பண்ணுறோம் அப்படின்னா இப்படி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ.
லஞ்ச் பாக்ஸ்.
காமி அதையும் தூக்கி காமி ஃப்ரீயாக கொடுத்தாங்க இது ரெண்டும்.
அம்மா இது எனக்கும் கொடுங்க.
ஆ டிங்கிருக்கு டிங்கிருக்கு டிங்கிரு.
இதுதான் இதுதான் வந்து லஞ்ச் பாக்ஸ் எனக்கு. இந்த
ஆனா எத்தனை பேர் கிஃப்ட் வாங்க நின்னுட்டு இருந்தாங்க இல்லைங்க, சரியான கூட்டம். எல்லாருமே கிஃப்ட். ஆனா எல்லாருமே கிஃப்ட் கொடுத்தாங்க. பொருள் வாங்குற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இந்த பக்கெட்டேஸ் கொடுத்து அனுப்புறாங்க, சும்மா கை அனுப்பாம. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தீபாவளி ஷாப்பிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சுது. செகண்ட் பார்ட் யாருக்கு எடுக்கிறோம் என்னங்கிறது அடுத்த வீடியோல பாருங்க. இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ம்.
நான் வந்து நெக்ஸ்ட் பார்ட்ல இப்போ சொல்லிடுறேன், சித்திக்கு அப்பாக்கு சித்தப்பாக்கு கண்டிப்பா எடுப்போம்.
ம். சரி, ஓகே. இந்த வீடியோ
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக்
ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பண்ணிருங்க.
Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் வாங்கின கலர்ல பிங்க் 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 நாலு பிங்க் போட்டுருங்க எல்லாத்துக்கும்.
ஓகே, டாடா. யாராவது பிங்கை போட்டு விடுங்க. எங்க மாவ டெய்லி ஏதோ ஒரு கலர் சொல்லுது, ஒரு நாலு பிங்கை போட்டு விட்டு போங்க.